கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓ வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி தான். அதோட வந்து நல்ல ஒரு சந்தோஷம் என்ன நீங்களே சொல்லுங்கள்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 அந்த Subscriber என்ன செலிப்ரேஷனுக்கு வந்து சின்ன கிஃப்ட் ஒன்று ஒரு அக்கா கொடுத்து விட்டவா.
ம்
அவள் ஏற்கனவே கொடுத்து விட்டுட்டா. ஏன்னா இது வந்து சேர்றதுக்கு
ம் முதலே கொடுத்துட்டா. நான் நினைக்கிறேன் ஒரு 95 98 அப்படி இருக்கையே கொடுத்து விட்டுட்டா.
அப்படி வரைக்கே கொடுத்து விட்டுட்டா. அதுவும் வந்து அங்கே இருக்கிற உறவுகள்லாம் அதையும் இங்கே வெளியினமன்றோன்னா அவங்க கொடுத்து விட்டவா.
ம்
அவையும் வந்து எங்கள்கிட்ட இதை கொண்டு வந்து தரவார உறவுகளும் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறவே அவையும் வந்து எங்களடியில் வரணும், எங்களோட அடியில் வந்து எங்களை விட்டு வர வேணும் பார்க்க வேணும்னு ஆசைப்பட்டு அவையிலும் வந்தவையல். அப்போ அதையும் கொண்டு வந்தவையல். அந்த காணொலியை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம் நாங்களே. என்ன
அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா எங்கள்கிட்ட வந்தாக்கள் வந்து வந்த வேளாவே எனக்கு சரியா இடம் முடிவடை இல்லையா?
தெரியல என்ன பிரச்சனைனா அவனுக்கு வந்து புதுசு இங்கே, என்ன அந்த டிரைவருக்கும் வந்து புதுசு தான்.
ம்
சரி நாங்கள் இடத்துக்கு போவோம்.
ஓடியாங்க ஓடியாங்க.
சுடுவதுவா மாட்டா கூட வந்து நான்
இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த இதுக்கு நேரம் தான் அவையல் கீழே இறங்கி வரணும். அவையல் நேர போட்டியான்.
நேராக போயிட்டேன். அங்காலையும் ஒரு இந்த இப்படி நீல கட்டிடம் ஒன்று இருக்குது.
ம் ம்
அப்போ அந்த இடத்த நினச்சி போயிட்டீங்கன்னா சரி நாங்கள் இடத்துக்கு வந்துட்டோம் தானே இப்போ.
ஓ
ஆனால் என்ன எங்கள் அடியில் வாரது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சரியான பிரச்சனை.
இந்த பாதை கொஞ்சம் சரியான பிரச்சனை. மற்றது உண்மையிலேயே சொல்ல போனால் அவையல் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஆட்டோவில் வரும். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 60 60 120 130 கிலோமீட்டர் வாரத்துக்கு மட்டும்.
120 130 கிலோமீட்டர் வரும் மட்டும்.
அது டவுனில் இருந்து அப்புறம் அவையல் அங்கால இடம் என்றால் கூடி குறைஞ்சிருக்கும்.
அவை அங்கால சங்கானையிலேருந்து வாரேன்னு சொல்லிட்டு
ஆனால் சரியான தூரம் ஒரு 130 கிலோமீட்டர்ண்டா வந்து போக பாருங்க.
தூரம்.
260 கிலோமீட்டர் ஆட்டோவில்.
அதோட உண்மையிலுமே பாவம் கொஞ்சம் கரைச்சல் பட்டு தான்
ரெண்டு எங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் வருகிற மண்ணுனாக்கா அதேக்கே நாங்கள் அவைகளுக்கு கோடாரி கோடி நன்றி சொல்லணும்.
நன்றி சொல்ல வேணும். உண்மையிலுமே உண்மையிலுமே தானே என்ன இவ்வளோ தூரம் தாண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டங்கள் அடியில் வெளியே நம்ம கேட்க வந்து சரியான சந்தோஷமாக இருக்குது.
ம் ஓ உண்மையிலேயே தான் காணலையே.
ஒரு திருப்பி கால் பண்ணி பாருங்க.
ஆட்டோ சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குது, ஆட்டோ வரையில என்னமா பார்த்தீங்களா?
ஆனால் கட்டிட
குளக்கட்டில் வர ஆட்டோன்ற சத்தம் கேட்குது.
அந்த இதுகளோட மறைவில் தெரியலை, மரங்களோட மறைவுக்கு தெரியலை.
ஓ
பார்ப்போம் இந்தியாவில் வந்துட்டா தெரியும்.
ம் சரியான வெயில் அதோட.
அதான் எப்படியும் காலை வருது ஆட்டோ வருது.
ஓ ஆட்டோவை கண்டுட்டோம், அப்படியே வாங்க அப்படியே வாங்க. இப்போ ஒரு மாதிரி ஆக்களை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படித்தானே.
ம்
அதோட வந்து இப்போ நெல்லுகள் எல்லாம் அறுவடை முடிஞ்சபடியால் வாய்க்கால் வந்து பூட்டியாச்சு. இனி குளிக்கிறோண்டா குளத்துக்கு தான் போகணும்.
ம்
இங்கே பாருங்க, எங்கட நெல் நல்லா பழுத்துட்டு நாளைக்கு நாளண்டைக்கு மிஷின் வரும், மிஷினெல்லாம் வெட்டணும். ஆட்டோ வந்து ஒன்று இருக்குது.
சரியா கஷ்டப்பட்டு போனீங்க போலடா கண்ணா. இப்போ அவையல் பாருங்க, எங்களை விட்டுட்டு முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறோமா. அந்த தெரிஞ்சிட்டு இப்போ அவையலுக்கு இடம் வீடியோவில் பார்த்து பார்த்து இடம் தெரிஞ்சிட்டுது.
என்ன தெரியுமா வேண்டாம் இப்ப தெரிஞ்சிட்டு
இனி அவையில போய் முதலாவது சாப்பாட்டை கொடுப்போம்.
சாப்பாடு கொடுக்கணும். சரியா களைச்சு போயிட்டு உண்மையிலே
களைச்சி விழுந்து வந்திருக்கணும்.
வந்திருக்க தொங்கலுக்கு.
என்ன செய்கிறது, இது நல்ல இடம் தானே. வாங்க உள்ளுக்கு வாங்க முதல். ஓ வெயில் கணிக்க வேண்டாம், வாங்க அண்ணா. ஆட்டோ உள்ளுக்கு விடுவோம் அண்ணா, நல்லா விடுங்க. இவ்வளவு தூரம் ஓடின ஆட்டோவா உள்ளுக்கு விடணும். உள்ளுக்கு விடுங்க, உள்ளுக்கு அப்படியே அதில் நல்லா விடுங்க. எப்படி இருக்கிறீங்க
உங்களை மீட் பண்ண சந்தோஷம். இது நான் வந்துட்டோம்.
அண்ணா? வாங்க. ஓ உண்மையிலே தூரம் தானே, என்ன செய்யறது, ஆட்டோண்டா சரியான கஷ்டம்.
நானும் படித்தோம். அது ஹாப்பி உங்களை மீட் பண்ண.
நாங்கெல்லாரும் உங்களுக்கு நன்றி சொல்லணும் உண்மையிலே.
உங்களை தான்
இவ்வளவு தூரம் மினக்கட்டு எங்களை பார்க்க
இல்ல, நாங்க
அம்மா மக்கா
வாரீங்கன்ட்டு.
உங்களோட வீடியோ எப்ப வரும் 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 பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உங்களோட பிக் ஃபேன். அம்மா உங்களோட பிக் ஃபேன்.
இருங்க.
அப்ப இப்படி இல்ல, இப்படி
இப்படியா கண்டு இல்ல.
அக்கா கொடுத்து விட்ட சாமி.
ஆ இதில் பிஞ்சார வைப்போம்.
இது எங்களை சின்ன ஒரு பரிசு உங்களுக்கு.
நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷம்
எங்க ரூமனை கூப்பிடம்மா.
அண்ணா. வாங்கோ, இங்கே முதல் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் கதைப்போம்.
இவருக்கு 3ஆம் தேதி ஃப்ளைட். அப்படியே அவர் போறார். அப்ப அவர் பேக்
அப்படி ட்ரிப் போயிட்டு நீங்க போறீங்க.
அப்போ இவரை தனியாக அனுப்பி விட போறீங்களா? வேற எல்லாரும் ஒண்டா வந்து நீங்கள்?
வைஃபும் அவ வேலை, அவ குழந்தையோட வரையில.
ஆ ஆ கொஞ்சம் சின்ன என்ன பிரச்சனை என்றாலும்னா
நல்லதா போயிட்டு, நல்லதா போயிட்டு இவ்வளவு தூரம்.
அப்பா வாரண்டா வாகனம் வேண்டாம் எடுப்போம்.
நல்ல வாகனங்கள் எதுமுன்னா நல்லா இருந்திருக்கும். வேற ஆட்டோன்றது பொக்க வீசும்.
அதுல என்ன மகன் இல்ல, நீங்க சொன்ன உடனே அந்த மேல அந்த இதுல
குளக்கட்டில் அவ குளத்தில் குளிக்கலாம்.
டைம் இல்லையா?
இருங்க அண்ணா.
என்ன எங்க நிக்கிறீங்க? நான் இப்ப ஆளுங்க இதுல வந்து ரங்குறேன்னு சொன்னேன். அப்ப வர மாட்டீங்களோன்னு சொல்லி கேட்டா நான் என்ன செய்யறது? இவர் பேக் பண்ண ஒன்று சூக்கேஸ் ஒன்றும் அடுக்கையில் வந்து உடுப்பு.
ஓ அது சரி.
அதுதானே என்ன மூன்றாம் தேதி என்ன இருந்து என்ன 3 நாள் தான் கிடக்கு.
அப்படியே நாங்கள் இப்போ ஏந்து நாங்கள் 2 நாள் அங்கால வேறு எங்கேயும் பார்த்துக்கொண்டு அப்படி எதுவும்.
ம்
சாப்பிடுங்க கையை கழுவிட்டு.
கையாளுங்க
ஓ
நீங்க சாப்பிட்டுட்டீங்களோ?
சாப்பிடுங்க ஐயோ
நாங்கள் வடிவாக சாப்பிட்டுட்டோம்.
நாங்க சாப்பிட்டோம்.
அம்மா நானும் கூட தூள் ரை பண்ணியே சீரோடு மட்டும் ஒட்ட கால கழுவு கழுவு தம்பி.
அதில் காப்பாட்டாங்க கையை
அது இருக்குது.
அண்ணா இதில் கழுவுங்க, அது கமம் பிள்ளைக்கே கழுவுங்க.
எனக்கு அப்ப ரொம்ப கண்டு இருக்கும் சுஜி,
ரொம்ப கண்ட அதில் கண்ட
ரம்பனிக்கு ரம்பனிக்கு
ரொம்ப கருவேப்பங்கண்டு பண்ணி கொண்டு போக முடியாது. அப்போ அதை ரெடி பண்ணுங்க நாங்கள்.
எங்கே வெளிநாட்டே கொண்டு போக போகிறீங்களோ?
ஓ
வெறுமா அங்கே ரொம்ப வெறுமான்னு நினைக்கிறேன் என்ன.
ஏன் சாடிக்க வச்சு உள்ள வைக்கிறது?
வச்ச உள்ளுக்கு
ஆ வீட்டுக்குள்ளே வைக்கிறது.
அங்க வேம்பெல்லாம் நாங்க
உள்ளுக்கு வைக்கிறது.
உண்டாக்குறது.
பொம்மை புறா வீட்டுக்கு ஒதுக்கி வைப்பீங்களோ?
இங்க நான் இந்த சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஓ, அங்க வீல அந்த வேம்பு எல்லாம் விற்கணும் தமிழ் கடையில.
வேம்பங்கட உள்ள பெரிய கண்டு நிற்கும், இப்படி பெரிய நிற்குது உள்ளுக்கு வீட்டுக்கு சின்ன பக்கத்துல நிற்கிது பெருசு படங்காட்டெல்லாம் கிடக்குது இடம்.
புறா வீட்டுக்குள்ள ஒதுக்கி வைக்கிறீங்களா?
நான் எங்கட பிள்ளை.
இப்போ முதல் கையை கொடுத்து சாப்பிடுவோம்.
இங்கே பிலாப்பழம் இருக்குது.
பாப்பா விழாப்பழம் எங்கட உள்ள விழுந்து விழுந்து அப்படியே கொட்டையெல்லாம் பிஞ்சு கொண்டு எங்கட வீட்டில் இடம் உங்க
எங்கே யாழ்ப்பாணத்துலையோ? ஆ
எந்த அளவுக்கு இடம் விழாப்பழம் ஆக்களை பிடிக்கி பிடிக்கி கொடுத்து வந்துட்டு.
இது சுஜின்ற வீடோ இல்லாட்டி உங்களோட அம்மா அப்பாவோ?
வீடு சாய்த்து நாக்கள வீடு.
எங்க
எங்கட வீடாண்டா நீங்க எங்க நீங்க கிளிநொச்சி டவுனுக்கே போயிருக்க தேவையில்லை.
பரந்தான்ல.
அதுக்கு இடையிலேயே
எங்க மகன் மகள்
நித்திர மகன் நித்திர மகள் அங்க பிறந்தல அவக்கு.
அவன் அங்கே படிக்கிறது.
நீங்க போட்டு சாப்பிடுங்க
இன்றைக்கு உங்களுக்கு அரிசிமா புட்டு, சொதி, மீன், மீன் பொரியல்.
ஆ நைஸ்.
அக்கா, சாப்பிடும் போட்டு சாப்பிடுங்க.
ஆ
இல்ல இப்ப நாங்க விட்டு கிடக்குது. இப்ப இந்த வீடியோ பாக்குறவன்
அண்ணா என்ன பிரச்சனை என்றால் இண்டையோட இஞ்சால வர மாட்டேன்.
அதான் நான் சொல்ல, அதான் இப்போ சொல்லின்னு வந்தேன்.
அண்ணா இண்டையோட இஞ்சால வர மாட்டேன். போட்டு சாப்பிடுங்க.
இது கொடுத்து கூடாக்கண்டு
அதனாலதான்
இது கணக்கு பார்க்கணுமெண்டு ஆசை. ஏன்னா கண்ணு
அது வெயிலுக்கா இப்போ ஒரு அதை விட 2-3 நாளாக சரியான வெக்க.
கண்ணு ஊசி போகும்.
சுற்றியான இன்றைக்கு வீட்டுலாம் சுற்றியான.
ஆனா நீங்க வீடியோ எடுக்க நல்ல காத்து வீசுமே.
ஓ அந்த டைமுகள் அது இப்போ ஒரு 2-3 நாள் சரி அதுவும் கொஞ்சம் குறைவா இருக்கு.
இப்போ 2-3 நாளாக சரியான வெக்கையாக காற்றும் இல்லை. ஆனால் மற்றபடி சரியான காற்று.
பிலாப்பழம் எல்லாம் பிடுங்கி வச்சு செங்களுக்காக செய்திருக்கிறீங்க.
புட்டு தானே இப்போ பிள்ளாப்பிளுக்கு
விரும்பினாக்கள் கறியோடு சாப்பிடலாம். சில பேர் புட்டு பிலாப்பழத்தோட சாப்பிடலாம்.
ஆ.
சில பேர் ரெண்டையும் சேர்த்தும் சாப்பிடுவேன்.
ஓ யா யா அதுதான். ஓ
இப்போ நான் சில நேரம் ரெண்டையும் சேர்த்து போட்டு சாப்பிடுவோம். கறியையும் சாப்பிடுவோம், பிலாப்பழத்தையும் சேர்த்து சாப்பிடுவோம்.
ஆனா நீங்க கொடுத்து வச்ச நீங்க என்ன சுஜி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறது.
அது உண்மைதான்.
Thank you.
Yeah, thank you.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நான் கொண்டு போகிறத தான் கருவேப்பம் கண்டும் இதுவும் பார்த்தது. வேண்டி கொண்டு போக
வர இருக்கு.
அந்த ரொம்ப கண்டவருக்கு அப்படிங்கன்னா
Ah right. தோட்டத்தில் வந்து.
ஓ இது இங்கே இங்கே நாங்கள் பிடிங்க
ஆ ரைட் ரைட்.
இங்கே எல்லாம் கிடக்குது தம்பி வெள்ளாரம்.
வல்லாரு உங்கள் அதுக்குள்ளே ஞாபகம் கிடக்குது.
ஆ இன்னும் இருக்கு.
அதுவும் ஒரு ஆள்கிட்ட வீட்டுக்குள்ள வளவு கண்டுறது சொல்லி வச்சுக்கிறாங்க. அங்கே என்ன விலை தெரியுமே வெள்ளாரம் இந்த அளவு இந்த அளவு இந்த அளவு அப்படி என்ன வைங்க
ஓ, உங்களோட இடத்துல வெள்ளார சரியான விலை.
ஆ
கண்டா பண்ணுறேன்னா $25.
அப்பா
கணக்கு பண்ணிப்பார். இல்லை நடுகிறதுக்கு வெள்ளார கண்டு பண்ணுறது
ஓடி அந்த ஓடியல் வெள்ளார ஓடியல்
அதான் ஓடிதானோ
அந்த சமர் வந்தா தோட்டத்துக்குன்னு சொல்லி விற்பாங்க தாடியில.
சம்மர் நல்லா இருக்கு. இந்த
விற்பாக்கள் கொண்டு வந்து
பல்லாரு தான் பல்லானது.
அது இந்த விலை வந்து $25.
இதுதான் தம்பி, இதுதான் நம்ம ஒரு ஆள்கிட்ட சொன்னா கண்டுபிடிக்கும்.
இதன்னா நாங்கள் இந்த பல்லாரியை நட்டது மட்டும்தான், அதுக்கு தண்ணி ஊற்றுறதும் இல்லை, மருந்து அடிக்கிறதும் இல்லை, அந்த பக்கமும் போகிற இல்லை, பிடுங்குறதுக்கு மட்டும்தான் அவரதுக்கு போவோம்.
ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு தான்.
உண்மையா நல்லா இருக்குது.
ஆ
நல்லா வீடியோல நீங்க ஒன்றும் போய் சொல்லு.
ம் நல்லா இருக்கும். உங்களை வேலை உங்களை சமையலை பார்க்குறேன். இந்த மாதிரி துவங்கிட்டாள் பார்க்க.
சொல்லி கொஞ்சம் மட்டும் சாப்பிடுங்க சொல்லுங்க.
இது நீங்கள் அரைச்சு செய்த அரிசி.
ஓ
ஓ, இங்கே எங்களுக்கு நெல் அரிசி தேங்காய் எல்லாம் இங்கே அது எந்த நேரம் இருந்து கொண்டு இருக்கும்.
ஓ, நாங்க வரும்போது ரோட்டு முழுக்க நெல்லு போட்டிருந்துச்சுனா.
ம். ஓ, நாங்கள் வெட்டிட்டோம், வெட்டி கொடுத்துட்டோம், சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறோம்.
புட்டு கட்டபடியா
இந்த வர நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ரொம்ப நல்ல
இந்த வர
இது தம்பி மெமரி பவருக்கு சாப்பிட்றது.
மெமரி உங்க ஆறு கணக்கு நீ பொறுத்தி
ம் காணுமா? எடுத்து நான்
அடுத்து கொஞ்சம் என்ன
போட்டு
சரி,
புட்டு தானே.
அது கொண்டே பாரு.
ஓகே, thank you. சாப்பாடு சூப்பர் சாப்பாடு.
இலங்கை வந்து அண்ணா சாப்பிட்ற பெஸ்ட்டான ஒரு சாப்பாடாம், கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
இன்னே தான் அவளுக்கு சாப்பாடு திருப்தி ஆகுது.
அப்படி தானே அக்கா?
இல்ல, நாங்க கடையிலையும்
வீட்டை வாடா சாப்பிடலாண்டு
பிலாப்பழம் சேர்த்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு இருக்கிறோம் வீட். ஓகே, இந்த கையால் எடுக்க ஒரு மாதிரி கிடக்குது.
அதே இல்லை.
இல்லை எடுங்க எடுங்க, நீங்கள் தானே சாப்பிட போறீங்க, எடுங்க.
எடுங்க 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 சாப்பிடுங்க. ஓகே, அப்போ நாங்கள் வீடியோவில் போய் சொல்லல, எல்லாம் உண்மையை தான் சொல்கிறோம்.
உண்மை சொல்கிறோம்.
நான் மினக்கட்டு வந்தது தூளுக்கு யா இனி என்ற தூளு சண்டை பிடிக்கக்கூடாது.
சொன்னா சரக்கு தூளுக்கும் சொல்லி
கொஞ்சம் வழியாக சொல்லிடுவோம்.
நீங்கள் சொல்லியிருந்தா நாங்கள் செஞ்சு வச்சுருப்போம்.
சொல்லல உங்கள்கிட்ட.
பார்சல் எடுக்க சரியான விலையுங்க பார்சல்.
ஓ, கொரியர் காசு கூட சரியான
ஓ அது
இப்போ நீங்கள் கொரியெல்லாம் போட போறீங்க இல்லை?
இல்லை இல்லை கொண்டு
இல்ல இல்ல, நான்
இது கையில் கொண்டு போய்.
இனி எங்க?
பார்சல் எடுத்துருந்தா உங்களுக்கு அது பார்சல் காசே மணிய காசாக போகும்.
அக்கா சொல்கிறா எங்களை கிணத்து தண்ணி நல்லா இருக்குதா, அம்மா சொல்கிறா கிணத்து தண்ணி இனிக்குதா, அது சீனி போடுறாங்களம்மா.
ஓ உண்மையா எனக்கு அதை விட இது பெஸ்ட் தண்ணி.
தண்ணியா?
அதுவும் அதுதானம்மா.
இல்லை இல்லை அது சோடா.
அது எல்லாம் ஒரே தண்ணி தான். இல்லை இல்லை இல்லை, தண்ணி
இல்லை அது தண்ணி தான், சோடா பத்திரிக்கை வச்சுக்கிறோம் நாங்கள்.
நான் அது போடா முதல்ல பார்த்துட்டு இது தண்ணியை பண்ணி நல்லா
சோடா சோடா பார்த்துருக்கோம். அக்கா பிள்ளை தான் இருக்கு.
தாங்கு தாங்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் முழுக்க.
ஓகே, நன்றி.
என்ன நன்றி, சாப்பிடுங்க.
ரூபனுக்கு ஹேர் வந்திருக்காங்க.
ஆனா உங்களோட கைக்கு நிறைய புண்ணியம் கிடைக்க போகுது. என்ன அண்ணம்மா என்ன சொல்றதம்மா?
அண்ணன் மிட்டாய் கைக்கு இது கொண்டு சொல்றதுதான்.
ஓ, கற்ப என்னம்மா கற்ப
இது இது கருவேப்பிலை.
கருவேப்பம் இல்லை கண்டு. இப்போ என்ன பிரச்சனைனா கண்ட இப்போ நான் பயணம் போகல, எனக்கு
கருவேப்பமில்லை கண்டு
இதை கொண்டு இப்ப உள்ள தண்ணிக்க வைப்போம்.
சாடிக்கை வச்சு தர வரும்.
ஓ அப்படி செய்யுங்க.
சாடிக்கை வச்சு தானே சின்ன சின்ன ஓ
கொண்டாங்க பாடிக்கு இப்போ நீங்கள் ஒரு பேக்குக்கு பையக்க வச்சு சுற்றி கொண்டு போயிட்டு.
ஓ
நீங்க ஒரு காயங்க அந்த பேரிச்சம்பழத்துல ஒரு ஊறுகாய் செய்வீங்க.
ஓ அது சூப்பராக இருக்கும் அக்கா.
அதுதான் எனக்கு ஒரு ரைவ் பண்ணணுமெண்ட் ஆசையா கிடக்குது.
அதுதான்
அது சூப்பராக இருக்கும்னா செய்து வச்சா நீங்களே சாப்பிட்டு முடிச்சிருவீங்க.
அது என்னன்னு
நாங்கள் முதல் நாள் செய்து அடுத்த நாள் முடிச்சிட்டோம்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் செய்தால் அடுத்தடுத்த நாளே அப்படியே சாப்பிட முடிஞ்சது நல்லா இருக்கும். வேணுமெண்டா உங்களுக்கு இப்போ சரக்குத்தூள் நீங்கள் எடுக்கிறேன்னு இப்போ ஆல்ரெடி சொன்னீங்கன்னா
ஆ
ஒரு கொஞ்சம் ஒரு போட்டில் போட்டு.
அதோட நான் ஒரு அரை கிலோ அளவில் அப்படி ஒரு
ஓ ஓ
சரி போ.
போட்டில் செய்து
யா, என்னடா அது நாங்கள் நீங்கள் காட்டினா கேள்விப்பட்டிருக்கிறோம்.
எனக்கும் சேர்த்து, எனக்கும் போத்து.
அதுக்கு முதல் ஒரு டைம் நாங்கள் அதை பற்றி அறியல.
ஆ சாப்பிட்டாலும் இல்லை.
அனோ அம்மா உள்ளி உருவா செய்வா.
சரியா, நான் அதை செய்யலாம்.
நான் இதோ
ம்
நான் செய்வேன்,
நீங்கள் சொல்லி
பேரிச்சம்பழம் போட்டா அந்த
நான் செய்வேன், நானும் சமைப்பேன்.
இந்த பேரிச்சம்பளம் நீங்கள் சொன்ன அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
இதுவும் பேரிச்சம்பழம் போட்டால் நல்லா இருக்கும்.
அது வித்தியாசமான அதுக்காக பார்த்து நான் ட்ரை பண்ணுவோம் வந்து என்ன அந்த முடிவுக்கு வர.
ம் அதுவும் கிட்டத்தட்ட அதே மெத்தடில் தான், ஆனால் சிம்பிள்.
உள்ளி ஊறுகாய் மாதிரி இருக்கும், இனிப்பாக இருக்கும்.
அதுவும் ம்
சும்மா நார்மலாக நீங்கள் பான் ரொட்டி எல்லாமே அதோட சாப்பிட்டு கொள்ளலாம்.
எல்லாத்தோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம்.
மற்றது நல்லெண்ணெய் தானே, சத்து தானே,
ம்
ஆ ஆ
நீங்கள் பயப்படாமல் சாப்பிடலாம்.
நல்லெண்ணெய் நிறைய நல்லெண்ணெய் சேர்க்கணும்.
நல்லெண்ணெய் நல்ல நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சாதுவாக சக்கு இருந்தாலும்
ஓ
நல்ல சாப்பிடலாம்.
சாப்பிட மாட்டீங்க.
அது
சரி.
நல்ல நல்லெண்ணெய் சேர்க்கணும்.
நல்ல நல்லெண்ணெயாக இருந்தால் நல்லது. அது உடம்புக்கு நல்லது தானே, நல்லதாக இருந்ததால.
ம்
நீங்கள் அப்போ நாங்கள்
எப்படி 16ஆம் தேதி 15 போகிறோம்.
16
எங்களுக்கு 16 தான் ஃப்ளைட். என்ன தம்பி? எனக்கு அம்மாக்கு ஓ போகிறப்பா நாங்கள் போகிறப்பா டைம் உங்களுக்கு சொல்கிறோம்.
16ண்டா நீங்கள் சொல்லுங்க. அப்படின்னா அந்த அதில் வச்சு சொல்லுவோம்.
2 டேஸுக்கு முதல் சொல்கிறோம். நீங்கள் சரி சரக்கு துளை இதையும் செய்து வச்சு
ஆ ரெடி பண்ணுறோம் நாங்கள். சரியா?
பரந்தனை வரணும்.
நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு அதால் தானே போவீங்க,
பிறந்த நாளாக நீங்கள் போக போகிறீங்க.
போகிற பாதை தானா அம்மா?
போகிற பாதையில் தானே. அப்போ அந்த அதில் வச்சு தரலாம், மெயின் ரோட்டில் வச்சு தரலாம் நீங்கள் போகிற
ஏர்போர்ட்டு போகிறப்பா
அவன் வர போறியா வர இல்லையா? வர போறியா வர காலம் சண்டை. நான் வரையில நீ போடுற.
என்னங்கோ நான் உங்களோட வாட்ஸ்அப்பில் கதைப்போம் தொடர்ந்து.
ஆ ஓ
ஓ
சரி சரி சரி
வாட்ஸ்அப்பில் இருக்குது தானே.
ஓ ஓ
கூலி எடுத்துன்னு வாம்மா.
ஓகே
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி. ரொம்ப சந்தோஷம். நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட வந்ததுக்கு.
நல்லதம்மா, அப்படிங்க தந்து விட்டீங்க. நல்லது.
thank you. உண்மையாக சந்தோஷமா இருக்கு.
நான் இடையில போய் பறந்தனை வந்தாண்டா பார்ப்போம் என்ன.
ஓ
ஓ அது கிட்ட தானோ?
அது நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அது இப்போ தேவைன்னு சொன்னால் இப்போ இதை அடிங்க என்ன.
ஆ சரக்கு சொல்லுவோம் உங்கள்கிட்ட.
ஆ சரிங்க. அப்போ நீங்கள் ஒரு 2 நாளைக்கு முதல் சொல்லுங்க.
ஓ
ஏன்னா அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம்.
2 3 4 நாள் நல்ல.
ம்
பட் எனக்கு நீங்கள் அந்த பேரிச்சம்பளம் இதுவும் செய்து வைங்க.
ஆ
ஓகே, சந்தோஷம். ஓகே, பாய்.
பாயடா, பாய் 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 பாய்.
போமாம்மா, சந்திப்போம்மா.
வாங்க.
சந்தோஷமாம்மா.
வந்து நான் நினைக்கிற வருவனா
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டீங்களே, அது பெரிய
இவ்வளோ கஷ்டப்பட்டு
அதுதானே அதுக்கு.
இவரை மெயினாக போடுங்க யூடியூப்ல.
ஓ இவர் தான் அந்த ஆட்டோக்கார அண்ணா இவ்வளோ தூரம் கூட்டி கொண்டு வந்தவரா?
இவர் தான் கஷ்டப்பட்டு கூட்டி கொண்டு ஒருக்க வையுங்க எல்லாம் பின்னுக்கு.
இதை பின்னுக்கு வையுங்க, பின்னுக்கு.
தூள் தூள் பக்தியா இருக்கும்.
சரியோ,
ஓகே, பாய்.
எல்லாம் எடுத்தாச்சு தானே? தூள்கள் பேக்குகள்.
ஓகே, வந்தாக்களை சந்தோஷமாக ஜன உண்மையிலேயே அவையால் நிற்கிறதுக்கு நேரம் காணாது.
அனுப்பியாச்சு உண்மையிலுமே. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நிற்கிறதுக்கு நேரம் காணாத அவைகள் வந்து இப்போ இரவு 10 மணி போகணுமான்னு சொல்லினா.
போகணும், சந்தோஷமா.
இன்னொன்று என்னன்னு சொன்னால், அவையோட இடத்துல இருந்தோ ஒரு அக்கா என்ன லோஜி அக்கான்னு சொல்லி அவள் வந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்து விட்டவா இவைகள்கிட்ட.
ம் ஓ, கனடாவில இருந்து இவியல்கிட்ட கொடுத்து விட்டவா எங்களுக்கு வந்திருக்குது இந்த.
ஓ என்னென்னு பார்ப்போம். வேணா கால் பண்ணி சொல்லியிருந்தவா, நாங்கள் வந்து இந்த செலிப்ரேஷன், அதாவது 100K subscriber செலிப்ரேஷனுக்கு வந்து சின்ன கிஃப்ட் ஒன்று தான் அனுப்பியிருக்கிறேன்.
ம் ஓ
என்னென்னு ஒருக்கா பார்ப்போம்.
ஓ இப்போ வந்து வந்தாக்களெல்லாம் போயிட்டு நம்ம இனி நாங்கள் என்னென்ன வந்திருக்கண்டு பார்க்க போகிறோம்.
போயிட்டீங்கன்னா இதுதான் லோஜிக்கா கொடுத்து விட்ட பார்சல்.
ம் இதுதான் எங்களோட அந்த ஸ்பெஷல் பார்சல்.
இது வந்து வந்தக்கா தந்தவா என்ன, அது வந்து கிஃப்ட்டுன்னு தான் சொல்லி தந்திருக்கிறா.
ம்
பார்ப்போம் என்னன்னு. சாரி.
ம் நல்ல கலர். ஆ சாரியோட சேர்ந்து என்ன ஒன்று
இது காப் சாரி.
காப் சாரி என்ன
ரைட் ரைட்டு. காப் சாரி அந்த துணி தைக்க வேணும் நாங்கள்.
நல்ல கலர் இல்லை?
ரைட், இது இருக்கட்டுக்கும். இது வந்து சாரி.
எல்லாம் உங்களுக்கு தான் கிஃப்ட் வந்திருக்கா?
இதுவும் வந்து சாரி. இது நல்ல சொஃப்டான சாரி.
ம்
இந்த பொட்டிக்கெல்லாம் நல்லா.
என்ன சரசரண்டு சத்தம் கேட்குது உங்களுக்கு?
அது அந்த உங்களுக்கு பேப்பர் அந்த இது இருக்குது, பேப்பர் இருக்கு.
ஓ
அடுத்தது இது வந்து இது இந்த பிரியாணி மசாலா.
ஆ
மும்பை பிரியாணி மசாலா ப்ராடக்ட். இது வந்து இது பாபா என்ன
ஓ சாய்பாபான்ற சிலை உண்டு.
சிலை ஒன்று இருக்குது.
ஆ ம்
அதோட விபூதி இதுவும் இருக்குது. அதோட சேர்ந்து இது வைப்போமே என்ன, இதுக்குள்ளே வைப்போம்.
கவனமாக வைங்க. ஓ
நாங்கள் புது வீடு செய்யக்கிறது வந்து வைப்போமே என்ன.
ஓ
உண்மையிலுமே வந்து அவைகள் வந்து இந்தியாவுக்கு போயிருந்தவைகள் அப்போ தான் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
அங்கே தான் மாட்டி இருக்கிறோம்.
நன்றி என்ன மெனக்கெட்டு எங்களுக்கு வந்து வாங்கி கொண்டு வந்தது.
உண்மையிலே தான் சந்தோஷமாக இருக்குது.
நாங்கள் தான் போகல பாபாட்ட. பாபாட்ட சில வந்து எங்கள் அடியில் வந்து கிடைச்சிருக்குது.
ம்
அப்போ நாங்கள் அதை வந்து கவனமாக வைப்போம். இது சோப் போல் இருக்கு. சோப் தான், சோப்.
ம்
இது வந்து ஒரு செயின்.
சங்கிலி.
ஒரு செயின்.
சூப்பர்.
இருக்கட்டும், போட்டே இருக்கட்டும். என்ன
ம். அடுத்தது லோஜியா காந்த.
பாக்ஸ் வந்து நோக்கிய கடை பார்சல் ஒன்று வந்திருக்குது. இப்படியே எப்படியும் இப்போ ஒவ்வொரு தினம் விரைக்க வந்து இன்னொரு ஆட்கள்கிட்ட வந்து கொடுத்து விடைக்க வந்து இப்போ அவையிலும் வந்து பொருட்கள் கொண்டு வருவினம் தானே.
ம். உண்மையிலேயே கஷ்டம்.
கஷ்டப்பட்டு தான் இவாவும் கொண்டு வந்திருக்கிறா. அதை வந்து எங்களடியில் கொடுக்கணும்னு சொல்லி சரியான கஷ்டப்பட்டு கொண்டு கொடுத்துருக்குறா பாபும்.
ஓ, யாழ்ப்பாணத்துலேருந்து ஆட்டோவில் வந்த வேலை, அதுவும் இந்த சரியான வெயிலுக்குள்ள அவைகளுக்கு உண்மையிலேயே எங்களால் முடிஞ்ச ஒரு அந்த என்ன சொல்கிறது. ம்.
நிறைய செலோ டேப்புகள் போட்டு ஒட்டி இருக்கிறா.
ஓ, அங்கேருந்து கொண்டு வரதானே கவனமாக வரணுமெண்டு.
அதான் அதான் இந்த தண்ணி விளக்கண்டெல்லாம் அடிச்சிருக்கிறா, பேர் அடிச்சிருக்கிறா.
ம்.
ஒரு வழியா உடைஞ்சாச்சு.
ம்.
என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு லெக் ஜீன்ஸ் இது. இது மகளுக்கு மாதிரி தான் இருக்குது.
ஓ அண்ணா,
நல்ல சொஃப்டானது, நல்ல இது.
இதுவும் அதுக்குரியதுதான்.
அதுவும் ஜீன்ஸுக்குரியதான், இது மகளுக்கு தான்.
ம்.
அடுத்தது வந்து இது ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது, பார்ப்போம்.
தட்டடங்.
என்ன நிறைய பாக்ஸ் இருக்குது மாறி மாறி.
இதுவும் மகளுக்கு தான்.
இது வந்து ஒரு இது
இது வந்து நான் நினைக்கிறேன் அந்த இதுகள் பாதுகாப்பாக வைக்கிற நகைகள் அதுகள் பாதுகாப்பாக வைக்கிற பாக்ஸாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
வைக்கிற பாக்ஸ் அப்படியே இருக்கும் போல என்ன.
ம்.
அப்படி இப்படி இதுக்குள்ளே வச்சுட்டு இதுக்குள்ளே வைக்கலாம் போல, அப்படி வச்சு கூட்டுறது போல இருக்கு.
ம்.
இதுகளுக்காக இப்போ பஞ்சுகள் அப்படி மோதிரங்கள் தோடுகள் அப்படி எதுவும் வைக்கிறதும் தெரியல.
அது பஞ்சு தோடுகள் அதுகள் வைக்கிறது ரெண்டு நினைக்கிறேன் நான், அவ்வளோதான்.
நானும் அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். சரி பார்ப்போம் அது என்னன்னு. அதுவும் இப்படி எல்லாம் பேக் கொண்டு வச்சு வந்தது என்ன.
ம்.
அடுத்ததும் ஒரு பாக்ஸ் தான்.
அப்படித்தான் பாக்ஸ் இருக்கும் என்ன?
அதுதான்
அப்படித்தான். அப்படித்தான் இது ரெண்டு பாக்ஸ்.
அதுதான் இந்த பாக்ஸுகளுக்குள்ளே நாங்கள் அந்த இதுகள் பாதுகாப்பாக வைக்கிறதானே.
அது பாதுகாப்பான பொருட்களை வந்து இதுக்குள்ளே வைக்கலாம்.
ம்.
அடுத்தது வந்து
சுஜிக்கு சாரி மனமாக வந்திருக்குதா?
நல்லா இருக்கு இந்த பச்சையும் சேர்ந்தது என்ன?
ம்.
ஓ
சூப்பராக இருக்கு.
அடுத்தது
கோயில்களை கட்டி கொண்டு போகலாம்.
அடுத்தது உங்களுக்கு ஷர்ட்.
ம். கொண்டா கொண்டா ஓ. ம். நல்ல கணக்கான சைஸாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆ.
அடுத்தது ஓ சாரியா? சாரி தான்.
பிரிட்டிஷாக கிடக்கு.
ஓ
கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்பா.
இதுவும் சாரி, இதுவும் சாரி தான். அப்படியே நிறைய அந்த கல்லுகள் எல்லாம் பதிச்சிருக்குது சாரி.
ம். அதுதானே.
பார்த்தீங்கன்னா நிறைய சாரிகள் மட்டும் வந்திருக்கேனே.
ம்.
எனக்கு தான் கூடுதலாக சாரி வந்திருக்கு.
<laughs>
உண்மையிலுமே நல்ல சந்தோஷம். இது வந்து மினக்கட்ட அவ்வளோ தூரம் இன்னொரு ஆள்கிட்ட என்னாலும் கொடுத்து விட்டுருக்குறாவா என்ன
அதுதான் அதுதான் உண்மையிலேயே நினைக்க சரியான ஒரு சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம். பிரியோசனமான பொருட்கள் இதுகள் எல்லாமே வந்து இதில் வந்து அவள் எல்லாருக்கும் ஒவ்வொன்று ஒன்று மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்கிறா என்ன.
ம். ஓ.
இந்த பிள்ளைகளுக்கும் ஒன்று ஒன்று அனுப்பியிருக்கிறா. அதில் வந்து ஓகே
என்னென்றால் அவள் நிறைய இன்னும் எல்லாருக்குமே கொண்டு போயிருக்கிறா.
ஓ
அந்த கொண்டு வந்த அக்கா வந்து அவளுக்கும் இங்கே வீட்டில் சாமான் கொண்டு இருக்க கிலோ வந்து கூட்டிட்டு தான் என்ன.
ஓ கூடியிருந்தபடியாக கணக்கு
அப்போ அரைவாசி சாமானை எடுத்து திருப்பி அவட்ட கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்லுவான். அதால் அந்த என்ன சொல்கிற எல்லாருக்கும் பெரிய இல்லை இருக்க பொருட்கள்.
வரையில அந்த குறிப்பிட்ட அளவுக்கு பிரச்சனை இல்லாத சந்தோஷம்.
ம்.
ஓகே, ஏண்டா இன்னொரு ஆள்கிட்ட வந்து கொடுத்து விட்றதே அது பெரிய ஒரு விஷயம் என்ன.
அதுதான் அதுதான்
மினக்கட்டு எங்களுக்காக யோசிச்சு அதை கொடுத்து விட்டுருக்குறா தானே. நல்ல சந்தோஷம் எங்களுக்கு. அதோட வந்து அவையிலும் வந்து அப்படியே வந்து எல்லாம் எங்களோட இருந்து சாப்பிட்டு போனது வந்து நல்ல ஒரு சந்தோஷம்.
உண்மையிலேயே தான். கதைச்சி சிரிச்சு உண்மையிலேயே போனினோம்.
அவைக்கு கொஞ்சம் டைம் காணாது மட்டும் மட்டும் சரியான கவலை அவைகளுக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலாம் சொல்லி. ஆனால் வந்து எங்க தங்களுக்கு நேரத்துக்கு போக வேணும், இந்த ஆட்டோவில் வந்தபடியாக கொஞ்சம் நேரத்துக்கு போக வேணுமென்று நல்ல சந்தோஷமாவே எப்படியனாலும் வந்துட்டு போயிடணுமென்ற ஒரு ஆசை அவாவுக்கு.
<laughs> ஓ
அப்போ எங்களடியில் வந்துட்டு போனது பெரிய சந்தோஷம் அவைகளுக்கும் எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். உண்மையிலேயே நேற்று தான் அந்த 100K கொண்டாட்ட வீடியோ போட்டுனாங்க.
ம்.
இன்றைக்கு வந்து இந்த பரிசு கிடச்சிருக்குது.
அதோட வந்து நேற்று வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தவையா.
உண்மையிலேயே அதை கட்டாயம் சொல்லி ஆகணும். என்ன
ம். எல்லாருக்குமே மிக்க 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 நன்றி உண்மையிலுமே.
மிக்க மிக்க நன்றி. அதோட நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கூட நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தவைகள்.
ஆ. ம்.
எல்லாருக்குமே நீ இல்லைன்ற ஒரு சந்தோஷம். அந்த இரவு ஒவ்வொரு ஒரு கொமெண்ட்ஸையும் பார்க்க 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 சரியான ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம். பார்க்க பார்க்க நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கு.
அவ்வளோ கொமெண்ட்ஸுக்கும் வந்து ரிப்ளை பண்ணணும்.
எல்லார்ட்ட மனசுலயும் அதான் அதான்.
கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு அந்த இரவில் ஃபோன் பார்க்குற கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது. அதால் வந்து கொஞ்சம் பார்க்க இல்லாமல் இருக்குது.
ம்.
ஆனால் அவ்வளவு பேருக்கும் நான் கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன்.
கட்டாயம் இந்த காணொளி மூலமா நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி.
நன்றி.
ஏன்னா எல்லார்ட்ட மனசுலையும் நாங்கள் வந்து அந்த அளவுக்கு பதிஞ்சிருக்கிறோம். ஏன்னா எல்லார்ட்ட மனசுலேயும் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஓ
அதுக்கு வந்து மிக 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 நன்றி. அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் இல்லாட்டிக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கல.
இந்த அளவுக்கு வந்திருக்க மேலாது
அது உங்களோட சப்போர்ட் இன்னுமே எங்களுக்கு வேணும். தொடர்ச்சியாக எங்களோட காணொலிகளை பாருங்க. குறை நிறையில எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுங்க.
சொல்லுங்க.
நாங்கள் அதில் வந்து திருத்துறது மாற்றுறது அந்த மாற்ற விஷயங்கள் எல்லாம் மாற்றிக்கொள்ளுவோம்.
ம்.
இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்வோம். என்ன இதோட நாங்கள் முடிச்சு கொள்வோம்.
ஓ அப்போ இதோட காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.